வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முப்பது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இருவேறு வலுவான நிகழ்வு காரணமாக தொடர்ந்து குளிரலை தெற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற அதே வேளையில் காற்று சுழற்சியும் இலங்கையை நெருங்கிவிட்டது. இலங்கைக்கு இன்று முதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மதியம் மாலையில். ஜனவரி முப்பது இன்று இலங்கையில் தொடக்கக்கூடிய தொடங்கக்கூடிய மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இலங்கையோட தெற்கு முக்கால் பகுதி, அதாவது திரிகோணமலைக்கு தெற்கே முல்லைத்தீவு வரைக்கும் கூட கொடுக்கலாம். முல்லைத்தீவு, முல்லைத்தீவிற்கு தெற்கே உள்ள பகுதிகள், கடலோர பகுதிகள் மற்றும் உள்பகுதிகளில் இன்றைக்கு மழைப்பொழிவை தொடக்கும். அதே நேரத்தில் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளில் கடும் மேகமூட்டம் காணப்படும். டெல்டா மாவட்டங்களில் கூட இன்று அதிகாலையிலிருந்து மேகமூட்டங்கள் காண தொடங்கிவிட்டன. ஆனால் மேகமூட்டம் தொடர்ந்து ஒரே இடத்தில் நீடித்து கொண்டிருக்காது. வெயிலும் வரும். பத்து மணிக்கு மேல் கருமேகங்கள் சூழும். பிறகு வெயிலும் இருக்கும். தெளிவான வானம் போல் இருக்கும். பிறகு கருமேகங்கள் சூழும். இப்படியான வானிலை இன்றைக்கு. இன்றைக்கு உள் மாவட்டங்களிலும் கருமேகம் சூழ வாய்ப்பு இருக்கிறது. மழை வருவது போன்ற வானிலை, வானிலையோட மாற்றங்கள் தென்படும். நாளை ஜனவரி முப்பத்தி ஒன்று புதன்கிழமை இலங்கையோட யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை பகுதிகளில் தொடங்கும் மழை. டெல்டா மாவட்டங்களோட நாகப்பட்டினம் மாவட்டத்தோட தெற்கு பகுதி வேதாரண்யம், கோடியக்கரை பகுதிகளில் நாளை ஒரு நனைக்கும் மழையிலிருந்து லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். மிதமான மழை ஓரிரு இடங்களில் பெய்யலாம். அதாவது கோடியக்கரை முனையில் இருக்கக்கூடிய மழை கோடியை காட்டில் இருக்கிற, அதாவது கோடியை காட்டை விட அப்படியே அகசியம்பள்ளியை விட மாறி மாறி இருக்கும். அதாவது அகசியம்பள்ளியில் கூடுதலாக இருக்கலாம், கோடியக்கரையில் குறைவாக இருக்கலாம், கோடியக்கரையில் கூடுதலாக இருக்கலாம், அகசியம்பள்ளியில் குறைவாக இருக்கலாம். அது வேதாரண்யத்தில் கூடுதலாக இருக்கலாம், அகசியம்பள்ளியில் குறைவாக இருக்கலாம், அகசியம்பள்ளியில் கூட கூடுதலாக இருக்கலாம், வேதாரண்யத்தில் குறைவாக இருக்கலாம். அல்லது இந்த தெற்கு பகுதியை விட்டு விட்டு கூட தோப்புத்துறை, புஷ்பவனம் பகுதிகளில் கூட இருக்கலாம். அது அப்படியே உள்ளே வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு கடலோரம், அதாவது வேதாரண்யம் ஒன்றிய பகுதி மற்றும் திருத்துறைப்பூண்டி ஒன்றிய பகுதி தெற்கு பகுதி, முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதிகளில் ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவை, தூறல் மழைப்பொழிவை, லேசான மழைப்பொழிவை ஒரு இரு இடங்களில், ஒட்டுமொத்த இந்த தெற்கு டெல்டாவில் ஒரு இரு இடங்களில், அதுவும் குறிப்பாக வேதாரண்யம் ஒன்றிய பகுதி, முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி ஒன்றிய பகுதிகளில் லேசான மழைப்பொழிவு இருக்கும். ஒரு இடங்களில் மிதமான மழைப்பொழிவு பொழியும்.
ஆங்காங்கே லேசான மழை இருக்கும், நனைக்கும் மழை பெரு பெரும்பாலும் இருக்கும், தூறல் மழை பரவலாக இருக்கும், ஆங்காங்கே தூறும். எல்லாமே ஆங்காங்கே அவ்வப்பொழுது தான், எதுவுமே தொடர்ந்து பெய்யக்கூடிய மழை அல்ல. தொடர்ச்சியாக மேக உற்பத்தியை ஏற்படுத்தக்கூடிய வானிலை அல்ல. தொடர்ச்சியாக ஒரு நாள் ஒன்று, அதாவது சில மணி நேரங்கள் தொடர்ச்சியாக மேகமூட்டமாக இருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக மழையை கொடுக்கும்போதில்லை. வரும் பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி வரும், பெய்யும், போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மழை. மழைக்கு வாய்ப்பு கூடுதல் பகுதி ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதி மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் ஒன்றிய பகுதியும், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பகுதி மற்றும் பாம்பன் மண்டபம் பகுதியிலிருந்து, அதே போல் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி. டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியை விட புதுக்கோட்டை கடலோரத்திற்கு சற்று வாய்ப்பு கூடுதல். புதுக்கோட்டை கடலோரத்தை விட ராமநாதபுரம் கடலோரத்திற்கு வாய்ப்பு கூடுதல். ராமநாதபுரத்து கடலோரத்தை விட ராமேஸ்வரம் பகுதிக்கு வாய்ப்பு கூடுதல். ராமேஸ்வரத்தை விட ராமேஸ்வரத்தை விடன்னு சொல்ல முடியாது, ராமேஸ்வரம் அளவிற்கு அல்லது சற்று குறைவாகவோ தூத்துக்குடி கடலோர பகுதிகளுக்கு இருக்கும். திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் கடலோர பகுதிகளுக்கும் இருக்கும். லேசான மிதமான மழைப்பொழிவு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை, நாலுமுக்கு ஊத்து இடைப்பட்ட பகுதிகள் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு இருக்கும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு ஜனவரி முப்பத்தி ஒன்று நாளையும் பிப்ரவரி ஒன்று இரண்டு அதாவது வியாழன் வெள்ளிக்கிழமையும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மதுரைக்கு தெற்கே, மதுரை மாநகரம், மதுரை மாநகருக்கு தெற்கே தேனி, தேனி அலிநகரம் அதற்கு தெற்கே, கொடைக்கானல் மற்றும் கொடைக்கானல் மலைக்கு மேற்கே. அதே போல் சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலும் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள். உள் டெல்டாவிலேயோ வடக்கு டெல்டாவிலேயோ மயிலாடுதுறைக்கோ தஞ்சாவூருக்கோ வாய்ப்பு குறைவு. தஞ்சாவூர் மயிலாடுதுறைக்கோ வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். தூறல் துளிகள் விடலாம் ஓரிரு இடங்களில். ஆனால் கூடுதல் அதாவது கூடுதல் வாய்ப்பு என்பது அப்படியே கடலோரத்தை நோக்கி போக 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 நம்பர் ஒன் என்பது கோடியக்கரை முனை. கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் தான் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். அதுவும் மிதமான மழை, அதிகபட்சமாக ஒரு மூன்று சென்டிமீட்டர் பெய்யும், அவ்வளோதான் தெரிகிறது. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். டெல்டாவில் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறும், ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே லேசாக பெய்யும். பெரும்பாலும் கடலோர டெல்டா. அதே போல் தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தில் தெற்கு மற்றும் கிழக்கு ஓரம், விருதுநகர் மாவட்ட பகுதிகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் தேனி. அதே போல் வால்பாறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கேரளா பகுதி, அதே போல் அமராவதி அணைக்கட்டுக்கு பகுதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய மறையூர் பகுதி, கேரளா பகுதி மற்றும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள கேரளா பகுதி மற்றும் ஏலக்காய் சாகுபடி பகுதிக்கு தூறல்.
நான் தூறல் நாளையே கொடுத்து விடாதுங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதியே எல்லாருக்கும் கொடுத்துடாது. நல்லா பாருங்கள், பத்தொன்பது இருபது இருபத்தொன்னில் ஒரு மழை பெய்தது. அது டெல்டா மாவட்டங்களில் வேளாங்கண்ணி வேதாரண்யம் பகுதிகளில் பொழிந்தது. அப்பொழுது தென் மாவட்டங்களில் இல்லை, புரியுதுங்களா? அதே நேரத்தில் தெ டெல்டா மாவட்டத்தில் அது விலகியது, தென் மாவட்டங்களில் தொடர்ந்தது. அதே நேரத்தில் அது கடலோரம் இல்லை, போய் காரைக்குடியிலையும் மதுரையிலையும் பூவந்திலையும் அப்படி உள்ளே போய் கொடுத்தது. அப்படி மாறி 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 ஆங்காங்கே இருக்கும், பரவலாக இருக்காது. வெப்பம் தேவை, அதாவது வருவது கிழக்கு காற்று, அதில் குறைவான நீராவி இருக்கிறது, அதற்கு ஏற்ற வெப்பம் கிடைக்கிற இடத்துல மழை பெய்யும். அதிக குளிரும் இருந்தாலும் பெய்யாது, அதிக வெப்பம் இருந்தாலும் இருக்காது. ஆகவே ஏற்ற செட்டிங் செட்டாகும் இடத்துல அந்த மழைப்பொழிவு அமையும். ஆகவே பரவலான மழைப்பொழிவும் கிடையாது, எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்திலும் பொழியாது. தெளிவான வானம் என்பது மேகமூட்ட வானிலையாக மாறி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கொடுக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் வாய்ப்பு டெல்டாவின் கடலோரம் மற்றும் தென்கடலோரம், தென் மலையோரம் உள்ளேயும் ஆங்காங்கே இருக்கும். மதுரைக்கு தெற்கே, சிவ சிவகங்கைக்கு தெற்கே, சிவகங்கைக்கு கிழக்கே, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் விருதுநகர், மதுரை தெற்கு மற்றும் தேனி, கேரள எல்லையோர பகுதிகள் இந்த பகுதிக்கு மட்டுமே. டெல்டாவோட தெற்கு கரையோரம் மட்டும், தெற்கு கரையோரம், கிழக்கு கரையோரத்தில் வேணால் வேளாங்கண்ணி வரைக்கும் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் தலைஞாயிறு ஒன்றிய கடலோர பகுதிகளுக்கு மட்டுமே வாய்ப்பு தருகிறது. வேதாரண்யம் ஒன்றிய கடலோர பகுதிகளுக்கு தூறலாம், நனைக்கலாம், லேசாக பெய்யலாம். அதான். இதற்கு அடுத்தபடியாக மழை வாய்ப்புனா அடுத்தது பதிமூன்று பதினாலு பதினைந்து பிப்ரவரி பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறு பதிமூணு பதினைந்து பதினாறு பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறு பிப்ரவரி அல்லது பதினாலு பதினைந்து பதினாறு பிப்ரவரி பதினான்காம் தேதி, பிப்ரவரி பதினைந்து பிப்ரவரி பதினாறில் அடுத்த சுற்று காற்று சுழற்சி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது இதை விட சற்று கூடுதல் மழையை கொடுக்கலாம். லேசான மழை என்பது மிதமான மழையாகவும், மிதமான மழை இருக்கிறதுல சற்று கனமழை கடலோரத்தில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தூறல் நனைக்கும் மழை கூடுதல் பரப்பில் இருக்கும். டெல்டா மாவட்டங்களையும் தென்கடலோரத்திலையும் அந்த பதிமூன்று பதினாலு பதினைந்து பிப்ரவரி பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறு மழைப்பொழிவு டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலாக அமையலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வான மேகமூட்டத்துடன் காணப்படும். எல்லா மாவட்டம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் எல்லாமே. நீலகிரி மாவட்டத்துக்கு உறைபனி தொடரும். ஆனால் வரக்கூடிய முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு தேதிகளில் உறைபனியோட தாக்கம் குறைந்து உறையாமல் மூடுபனியாக காணப்படும். இதான் வரக்கூடிய வானிலை. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சற்று உள்ளே வந்து பிப்ரவரி பதிமூன்றில் கொடுக்கலாம், ஆனால் உறுதி இல்லை. கோடை மழை தான் மார்ச், ஏப்ரல், மே. மார்ச்சில் தென் மாவட்டங்கள், ஏப்ரலில் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேல ஒட்டுமொத்த தமிழ்நாடு இருக்கும். வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழையாக.
ஆனால் வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்ட அறுவடை விவசாயிகள் கூட அச்சப்பட வேண்டாம். வந்தால் மழை தொடர்ந்து பெய்யும் மழை அல்ல, அதே போல் அறுவடையை பாதிக்கும் மழை அல்ல, நீர் தேங்கும் மழை அல்ல. புரியுதுங்களா? வரும் சற்று நேரம் இடைவெளி கொடுத்தாலும் நனைத்து விட்டால் அடுத்த நாள் காய்ந்த பிறகு அறுவடை செய்யலாம். தொடர்ந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி கூட நீங்கள் அறுவடை செய்து கொண்டே இருக்கலாம். மழை குறுக்கீடுகள் நனைக்கும் மழைகள் வந்தால் நனைத்து விட்டால் நிறுத்திவிட்டு காயும் வரை பொறுத்திருந்து காய்ந்த பிறகு அறுவடை செய்யலாம். அவ்வளவுதான். டெல்டா மாவட்டங்களுக்கு உள்பகுதியிலாம் பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பில்லை. தூறலாம் நனைக்கலாம் தான் சொல்கிறோம். அதுவும் அன்றைக்கே காயும் அளவிற்கு தான் அந்த தூறலே இருக்கும். புரியுதா? தொடர்ந்து இணைந்திருங்கள். வானிலையுடன் அப்டேட்ஸ் இணைந்திருங்கள். நன்றி.